ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த சுக்கிர பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பமாக உள்ளது. இந்த சுக்கிர பயிற்சியினுடைய தாக்கங்களானது மேசராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு பலன்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகின்றார்கள், என்ன வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது கடந்த காலத்தில் இருந்தது போலவே இப்போ மீண்டும் இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு அவர்களுக்கு நடக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்களானது காத்திருக்கிறதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொதுவாகவே ஒருவர் சுகமான சொகுசான வாழ்க்கை வாழ்வதற்கு குரு மற்றும் சுக்கிரனுடைய அமைப்பானது முக்கியங்க. வாகனம், திருமணம், ஜவுளி, உணவகம், விடுதி ஆகியவற்றிற்கு சுக்கிரன் தான் பிரதானம். வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியன்று சுக்கிரன் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயணிக்க உள்ளார். சுக்கிரன் மீனராசியில் உச்ச பலத்துடன் அமரப்போகின்றார். குருவினுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் பரிவர்த்தனை செய்ய போகின்றன. அதனால் இந்த மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான ஒரு பலன்களானது கிடைக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றங்களானது இருக்கும், அவர்கள் எந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கையாள போகின்றார்கள், மேசராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்திருக்கோ அப்படிங்கிறது குறித்து நம்ம எல்லா விஷயத்தையும் இப்போ பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேசராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் இருந்து பனிரெண்டாம் இடமான சுகஸ்தானத்துக்கு பயிற்சியாக உள்ள இதனால் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஓய்வு, நிம்மதி, தூக்கமானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அது விரயஸ்தானம் என்பதனால் நிறைய விரயங்களும் ஆகும். நீங்கள் நீண்ட காலமாக ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குவீர்கள். வெளிநாடு, வெளிமாநில பயணங்கள் வெற்றிகரமாகவே உங்களுக்கு அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. நினைத்தபடியான வாகனத்தை வாங்குவதற்கான அமைப்புகளும் உங்களுக்கு உருவாகும். சொந்த வீடு வாங்குவதற்கான முயற்சியும் நல்லபடியாகவே அமையும். நினைத்த காரியங்களை சாதிப்பீர்கள். ஒவ்வொரு ஆசையும் திட்டமிட்டு நிறைவேற்றுவீர்கள். அதேபோல் சுக்கிரன் ராகுவுடன் இருப்பதாலும் ராகு குருவினுடைய வீட்டில் பயணிப்பதாலும் குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை நடப்பதாலும் சுபபகமான வாழ்க்கையானது நிச்சயம் உண்டு. உங்களுடைய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுவதற்கான அற்புதமான காலகட்டமாக இது இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேஷத்துக்கு சுக்கிரன் இரண்டுக்குரியவர். அதனால தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதி. அவர் தற்போது உச்ச பலத்தில் இருக்கிறார். அதனால உங்களுடைய வருமானங்களானது திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க.
பணத்தில் எந்த ஒரு குறைகளும் இருக்காது. சுப விரயங்கள் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளானது கைகூடும். நீங்கள் எதிர்பாராத வகையில் திருமணம் ஆடம்பரமாகவே நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகள் ஆசைப்பட்டதை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளுக்கு பயனுள்ள வகையில் கல்வி, வெளிநாடு வாய்ப்புகளுக்காக செலவுகளை செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய பேச்சில் தெளிவானது பிறக்கும். பேச்சு திறமையினால காரியங்களில் வெற்றியானது கிடைக்குங்க. உங்களுடைய பேச்சுக்கு சமூகத்தில் செல்வாக்கானது அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்களால் புகழில் உச்சத்தை வந்து பெறுவார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். காதல் வாய்ப்புகளானது திருமணமாகவே வந்து மாறி மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும். அதே போல திருமணத்தில் நிறைவான யோகங்களும் கிடைக்குங்க. ஜவுளித்துறையில் சிறப்பான வளர்ச்சியானது இருக்கும். அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பவர்களுக்கும் இது நல்ல காலகட்டங்களாக காணப்படும். வாகனம் மற்றும் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்குமே இந்த காலகட்டங்களானது சிறப்பாக அமையும். ராகுவினால உங்களுடைய நீண்டகால ஆசைகள் நிறைவேறதற்கான வாய்ப்புகளும் இப்பொழுது உள்ளது. மேசராசி ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா பெண்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் மேசராசி பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆண்கள் சார்ந்த விஷயத்திலுமே கவனமாக இருக்க வேண்டும். கடன், நிதி சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆண் பெண் உறவில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மேலுமே மேசராசிக்காரர்கள் சோம்பேறித்தனத்தை தவிர்த்து உடற்பயிற்சியில் கவனத்தை செலுத்த வேண்டும். குறிப்பாக உடல் பருமனை குறைக்க உணவு பழக்க வழக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் சிரத்தை எடுக்க வேண்டும். வேலையிடத்தில் பெண்களுடன் சச்சரவுகளை தவிர்க்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் மன அமைதியுடன் நீங்கள் இருப்பீர்கள். மேலுமே இது தனிப்பட்ட ரீதியிலான வளர்ச்சிக்கு நல்லது. மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியானது உங்களுக்கு நல்ல யோகத்தை பெற்றுத்தரப்போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அனைத்து துறைகளிலுமே உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்துமே இப்பொழுது வெற்றிகரமாகவே முடிவடையும். நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளானது அதிகம் உள்ளது. மற்றவர்களிடத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களால் உங்களுக்கு உதவியும் கிடைக்குங்க. உறவினர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்துமே இப்பொழுது குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும். குடும்ப வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக வந்து காணப்படுங்க. மாணவர்கள் கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா சிறந்து விளங்குவார்கள். திருமண வாழ்க்கையானது சிறப்பாக அமையும். வியாபாரம் மற்றும் தொழிலில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறிய முன்னேற்றங்களானது ஏற்படும். மேலுமே இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கங்கள் உங்களுக்கு அவ்வளவு வந்து பார்த்திங்கன்னா நன்றாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே முடிவுகளானது நன்றாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவும் வந்து பார்த்திங்கன்னா செயல்படணுங்க. பணம் தொடர்பான சில பிரச்சனைகளானது உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கும். அந்த ஒரு விஷயங்களுமே இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாகவே வந்து முடிஞ்சிடுங்க. குரு உங்களுடைய ராசியில் இருப்பதனால எல்லா துறைகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன்களானது உங்களுக்கு கிடைக்கும். குருவினுடைய பார்வை நான்காம், ஏழாம் மற்றும் ஒன்பதாம் பாவத்தில் இருப்பதனால இந்த நேரங்கள் உங்களுக்கு மிகவும் நல்லது என்று சொல்லலாம். காதலுக்கு இந்த காலங்களானது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் நன்றாக இருக்கும். வேலையில் கடினமாக உழைத்தாலுமே எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்க வாய்ப்புகளானது இல்லை. உடல்நிலையை பொறுத்தவரை இந்த காலகட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா கலவையான பலனையே உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிரிகளிடம் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல்நிலையில் கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த காலகட்டத்தில் சிறிய வேலைகளில் நேரங்களானது வீணாகுங்க. திட்டமிட்டு எந்த வேலையுமே செய்வது நல்லது. நீண்ட தூர பயணம் மற்றும் நிறைய பணமானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செலவாகவும் வாய்ப்புகளானது உள்ளது. நீங்கள் ஒரு உறவில் இருந்து திருமணம் செய்து கொள்ள திட்டமிட்டு இருந்தால் உங்களுடைய பெற்றோரினுடைய ஆதரவை பெறுவது நல்லது. வேலையில் பதவி உயர்வானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பணியிட சூழலும் மன அழுத்தங்கள் இல்லாமல் மிகவும் இனிமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் கீழ்வாதம் மற்றும் செரிமான அமைப்புகள் தொடர்பான பழைய நோய்களால் அவதிப்படுபவர்கள் இப்பொழுது அந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிவாரணங்களானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே சமயம் நீங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையில் மன அழுத்தமானது உங்களுக்கு ஏற்படுங்க. நீங்கள் பணிபுரியும் புதிய தொழிலை முன்னெடுத்து செல்ல நீங்கள் இன்னும் சிறிது காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா காத்திருக்க வேண்டும். சிறிது காலமாக காதலித்து வந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உறவில் விரிசல்களானது ஏற்படுவதற்கு முன்பு உங்களுடைய துணையினுடைய தேவைகளுக்கு கவனத்தை செலுத்துவது நல்லது. பணியிட சூழல் மிகவும் இனிமையாகவும் மன அழுத்தம் மற்றும் அரசியல் இல்லாததாகவும் இருக்கும். இது உங்களுக்கு மிகுந்த திருப்தியையும் சாதனை உணர்வையும் கொடுக்குங்க. இந்த காலகட்டங்கள் உங்களுடைய உடல்நிலைக்கு மிகவும் சாதகமானது. கவலைப்பட ஒன்றும் இல்லை. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியினுடைய காரணமாக வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் நல்லபடியாகவே வந்து இருக்குங்க. பணவரவானது திருப்தி தருவதாக வந்து இருக்கும். காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகளானது பெருகுங்க. உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிக்கொள்ளும். பெண்களால் நன்மையானது உண்டாகுங்க. அதே போல் புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது அதிகரித்து காணப்படும். சகோதரர்களுடைய வகையில் வந்து பார்த்திங்கன்னா உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களுடைய வழியில் வந்து பார்த்திங்கன்னா நன்மைகளும் ஏற்படும். அதே போல் உங்களுடைய குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறுங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியும். பெண்களால் நன்மையானது உண்டாகுங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகவே வந்து முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணங்களானது கூடி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனைகளை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும்.
அலுவலகத்தில் உற்சாகமாகவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபங்களானது கிடைக்குங்க. சக போட்டியாளர்களினுடைய மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைகளானது ஏற்படும். ஆனாலுமே வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.